எல்லோருக்கும் வணக்கம். மேல்கோட்டை செல்வ நாராயணர் கோவில் அல்லது மேல்கோட்டை திருநாராயணர் கோவிலை பற்றி பார்ப்போம். இந்தியாவில் கர்நாடக மாநிலத்தில் மாண்டியா மாவட்டத்தில் பாண்டவபுரா என்ற வருவாய் வட்டத்தில் மேல்கோட்டை என்ற திருநாராயணபுரம் என்னும் மலையூரில் இந்த கோவில் அமைந்திருக்கிறது. இங்குள்ள மலைக்குன்றின் மீது யோக நரசிம்மர் இருக்கிறார். மூலவரின் பெயர் திருநாராயணர், உற்சவரின் பெயர் செல்வ நாராயணர் அல்லது செல்வப்பிள்ளை. தாயாரின் பெயர் ஸ்ரீ யதுகிரி நாச்சியார். தல தீர்த்தம் கல்யாணி, தல மரம் இலந்தை. இங்குள்ள கல்யாணி தீர்த்தத்திலிருந்து 400 படிகள் ஏறினால் மலைக்கோட்டை யோக நரசிம்மரை தரிசிக்கலாம். இவரது சன்னதிக்கு செல்ல 9 படிக்கட்டுகள் இருக்கிறது. யோக நரசிம்மரின் ஆணைப்படி நவகிரகங்கள் இங்கு 9 படிகளாக இருப்பதாக ஐதீகம். ஸ்ரீ நரசிம்மரை தரிசித்தவர்களுக்கு கிரகதோஷம் அனைத்தும் நீங்கும். மலையில் ஸ்ரீ ராமானுஜரின் பாதமும் இருக்கிறது. இங்குள்ள கல்யாணி தீர்த்தம் வராக அவதாரத்தின் போது உருவானது. மாசி மாதத்தில் கங்கை இந்த தீர்த்தத்திற்கு வருவதாக நம்பிக்கை. தீர்த்த கரையில் பிந்து மாதவன், ஸ்ரீ நாராயணன், லக்ஷ்மி நரசிம்மர், மாருதி சன்னதிகளும் இருக்கிறது. வைணவ துறவியான ஸ்ரீ ராமானுஜரின் 3 திருமேனிகள் புகழ்பெற்றவை. அதில் ஒரு திருமேனி இங்கு இருக்கிறது. தமருகந்த திருமேனி அது மேல்கோட்டையில் இருக்கிறது. தானுகந்த திருமேனி ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கிறது. தானான திருமேனி ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறது. இந்த தலத்தில் ராமானுஜர் 12 ஆண்டுகள் தங்கி கைங்கரியங்கள் செய்தார். ராமானுஜரின் அபிமான தலம் இது. ராமானுஜர் தன்னுடைய 80வது வயதில் திருநாராயணபுரத்திலிருந்து ஸ்ரீரங்கம் செல்வதாக கூறினார். அங்கிருந்த சீடர்கள் விடை பெற முயன்றார்கள். அவரது சீடர்கள் அவரை பிரிந்து வாழ வேண்டுமே என்று தவித்தார்கள். இதை பார்த்த ஸ்ரீ ராமானுஜர் ஒரு சிற்பியை கொண்டு தன்னுடைய உருவத்தை சிலையாக வடிக்கச் செய்தார். இந்த சிலை ராமானுஜர் கைகூப்பி வணங்கி விடைபெறும் கோலத்தில் இருக்கிறது. இந்த சிலையில் தன்னுடைய தெய்வீக சக்திகளை பாய செய்தார். பின்பு அந்த சிலையை தன் சீடர்களிடம் ஒப்படைத்தார். விடைபெறும் போது நான் உங்களுடன் தங்கியிருப்பதாக எண்ணி இந்த சிலையைக் கண்டு மகிழ்ந்து அமைதி பெறுங்கள் என்று கூறினார். இந்த சிலை தமர் உகந்த திருமேனி என்று அழைக்கப்படுகிறது.
இன்றும் இந்த சிலை வழிபடப்படுகிறது. ஒரு முறை உற்சவ மூர்த்தியான செல்வப்பிள்ளையை தில்லி முகலாய மன்னரிடம் இருந்து ஸ்ரீ ராமானுஜர் மீட்டு வந்தார். வரும் வழியில் கள்ளர் கூட்டத்திலிருந்து அந்த பகுதியை சேர்ந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் போராடி உற்சவ மூர்த்தியையும் ஸ்ரீ ராமானுஜரையும் காத்தார்கள். இதற்கு கைமாறாக ஸ்ரீ ராமானுஜரின் ஆணைப்படி தேர் திருவிழாவின் அடுத்த நாளிலிருந்து 3 நாட்கள் திருக்குளத்தார் உற்சவம் என்று கொண்டாடுகிறார்கள். தாழ்த்தப்பட்டவர்களை திருக்குளத்தார் என்று அழைத்தவர் ஸ்ரீ ராமானுஜர். அவர்களை கோவிலுக்குள் அழைத்து சென்று புரட்சியும் செய்தார். இந்த கோவிலில் வைரமுடி சேவை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பங்குனி மாதம் பூச நட்சத்திரத்தில் நடைபெறும் வைரமுடி சேவை விழாவில் ஸ்ரீ ராமானுஜர் சந்நிதிக்கு முன்னால் உற்சவ மூர்த்தியை நாச்சியாருடன் எழுந்தருள செய்து வைரமுடி அணிவித்து வைரமுடி சேவை கொண்டாடுகிறார்கள். பின் தங்கத்திலான கருட வாகனத்தின் மீது 4 மாட வீதிகளில் உபய நாச்சிமார்களுடன் எழுந்தருள செய்யப்படுகிறது. இந்த வைரமுடி சேவை இப்போதும் இரவு பொழுதிலேயே தொடங்கி விடியும் முன் முடிக்கப்படுகிறது. இந்த கோவிலுக்கு நாமும் சென்று பகவானை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.